பர்சனலாக அவ்வளோவா தெரியாது. கௌதம் சொல்லித்தான் எனக்கு தெரியும். ரொம்ப ரிசர்வ்டான ஆள் மாதிரி தோணுச்சு. ஒன்று ரெண்டு தடவை தான் பேசியிருக்கோம். ஸோ கேரக்டர் பற்றி சொல்கிற அளவுக்கு தெரியல சார். அவங்க சின்ன சின்ன விஷயத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு. இந்த வீடு கூட பார்த்துட்டு பெருசாக இருக்குதுன்னு எக்ஸைட்டடாக சொல்லிகிட்டே இருந்தாங்க சார்.
ம், அதுக்கப்புறம் பார்க்கல.
அதுக்கப்புறம் ஒரு நாள் கௌதமை பார்த்தேன் சார். நான் ஊருக்கு வரதே கொஞ்சம் ரேர் தான். ஸோ
சென்னையிலேருந்து எப்போ வந்தீங்க?
நான் நேற்று மார்னிங் வந்திருந்தேன் சார். கம்மிங் டென்த் வந்து சிஸ்டரோட மேரேஜ் இருக்குது சார். ஸோ அதுக்காக தான் வந்தேன்.
நேற்று கௌதம் இங்கே தான் இருந்தார், உங்களுக்கு எப்படி தெரியும்?
மா மார்னிங் அப்பா பார்த்துருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க இல்லைனாலும் நான் இங்கே வந்திருப்பேன். ஏன்னா சிஸ்டரோட மேரேஜ் பற்றி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வந்திருப்பேன் சார். நேற்று அப்போது கௌதம், அவனோட மாமா, அமுதா, மாயா இருந்தாங்க. அப்புறம் ஆமாம், சர்வெண்ட்டும் இருந்தாங்க சார். கௌதமோட அங்கிள் கிருபாகரனை பார்க்குறது அன்னைக்கு தான் முதல் தடவை. அவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாயாவை ரொம்ப நாள் கழிச்சு அன்னைக்கு தான் பார்த்தேன் சார். எல்லாம் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். ஒரு ஒரு மணி இருக்கும். ஏன்னா இன்விடேஷன் கார்ட்ஸ் கொடுக்கறதுக்காக நிறைய வீட்டுக்கு போக வேண்டியிருந்துச்சு. ஸோ கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார். இப்போ பக்கத்து வீட்டு பையன் வாசு வந்து சொல்லும்போது தான் இது எனக்கு தெரியும். நடந்தது கேள்விப்பட்டதும் ஷாக் ஆகிட்டேன் சார்.
ம், எப்போ சென்னைக்கு திரும்ப போகிறீங்க?
டேட் ஃபிக்ஸ் பண்ணல, கொஞ்ச நாள் இருப்போம் சார். பத்தாம் தேதி மேரேஜ் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு தான் சார் எப்படி இருந்தாலும் கிளம்புவேன்.
நேரம் காலம் தீரும் நேரம், நொடியில் துடிக்கும் இதயம் படபடக்குதே, கொடியில் மலராய் மனமும் துடி துடிக்குதே, கண்மணி காதலில் கண்ணிமை தூங்குமோ? காதலின் ஓசை காதுகள் கேட்குமோ?
ஏய் ஹாய், எப்போ வந்தீங்க?
உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லா பாடுறமா.
ஐயோ, நான் கவனிக்கவே இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல.
சாரி, நான் கவனிக்கவே இல்லை.
பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தோம்ல, அதனோட ஆடிட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. இதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ரெண்டு காஃபி கொண்டு வாங்க.
ஆ இல்லை பரவாயில்ல பரவாயில்ல,
ஆ ஓகே ஓகே.
ஏய்
ஏன்?
வேண்டாம் வேண்டாம். டேய் தம்பி காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, கிளம்புறா.
அப்படியா? சரி அவனை வர சொல்லு.
சீக்கிரம் போகணும்டா, இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். ஆமாம் வரேம்மா,
சரி ஓகே பாய்.
ஆ ஓகே.
பாய்.